குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. குரு பகவான் மே மாதம் பதினாலாம் தேதி இரவு பத்து முப்பத்தி ஆறுக்கு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். குருவானவர் ஒரு ஆண்டுக்கு ஒரு ராசியிலிருந்து பெயர்ச்சி ஆகக்கூடிய கிரகமாக அமைந்துள்ளது. குரு பார்க்க கோடி நன்மை என்று கூறுவார்கள். குரு என்பவர் நல்ல வகைகளை பெரிதும் செய்யக்கூடிய கிரகமாக அமைந்துள்ள ஒன்றாகும். பொதுவாக அனைத்து கிரகங்களும் எப்படி இருந்தாலும் குரு பகவானை பொறுத்தவரை நல்லதையே பெரும்பகுதி செய்வார். குருதான் அமையும் இடத்திலிருந்து ஐந்து, ஏழு மற்றும் ஒன்பதாம் இடங்களை பார்வை கொண்ட ஒரு கிரகமாகும். குரு நல்ல இடங்களை பார்க்க பெற்றாலும் அல்லது நல்ல ஸ்தானத்தில் பெயர்ச்சி பெற்று ஸ்தாபித்தாலும் சஞ்சரித்தாலும் அது மிகவும் நல்ல நன்மைகளையும் அருளையும் சிறப்பையும் மேன்மையும் செய்யக்கூடிய ஒரு நல்ல நிலையாகும். குருவானவர் அமரும் இடத்தையிலும் அவரது பார்வை பெறும் இடங்களையும் பார்க்கும்போது அமரும் இடத்தை விட அவரது பார்வைகளை சிறப்புகளையும் மேன்மைகளையும் யோகங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பாகும். அப்படி பார்க்கும்போது தற்போது துலாம் ராசி, தனுசு ராசி மற்றும் கும்பராசிக்காரர்கள் குரு பார்வையை பெற்று நல்ல சிறப்படையக்கூடிய யோக ராசிக்காரர்களாக அமைகின்றார்கள். ஸ்தான பலத்தின் மூலம் ரிஷபம், சிம்மம், கடகம் ராசிக்காரர்கள் மேன்மையும் உயர்வும் அடைந்து மகிழ்ச்சி பெறுவார்கள். அன்பார்ந்த நேயர்களே, இதுவரையிலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க வேண்டியது. இவ்வாறு பார்ப்பதின் மூலமாக எனக்கு மேலும் ஊக்கத்தை தருவதுடன் எனது பதிவுகள் நான் ஆராய்ச்சியின் வழியாகவும் அனுபவத்தின் வழியாகவும் தரும் பதிவுகள் தங்களை வந்தடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டியது. தாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியதற்கு நன்றி. சரி, ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இருக்கிறது என்று இப்போது பார்ப்போம். கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக மிகுந்த நல்ல பலன்களும் உன்னத பலன்களும் கிடைக்க இருக்கின்றன. இதுவரையிலும் அஷ்டம் சனியால் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த கடகராசிக்காரர்களுக்கு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிப்பெயர்ச்சி ஆனது பின்பு கொஞ்சம் அப்படியே ரிலீஸ் கிடச்சிருக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் அப்படியே இருந்துக்கிட்டு இருந்தது பெரிய ரிலீஃப் கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும் எல்லாருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்க என்னடா சனி பயிற்சி அஷ்டமத்துலேருந்து மாறிடுச்சு, ஆனால் இன்னும் ஒன்றும் பெரிய ஒரு ரிலீஃப் இல்லையேங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் இருப்பீங்க. அப்படியெல்லாம் இல்லை, அதனுடைய பலன் இப்போ தான் கிடைக்க போகுது. இந்த குரு பெயரும்போது தான் உங்களுக்கு குரு ஒரு நல்ல இடத்துல தான் வராரு. அது விரயஸ்தானத்துக்கு பன்னெண்டாம் இடத்திற்கு வராரு. பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானம், அது என்ன பெரிய நல்லதுன்னு சொல்கிறீங்களே அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்கள்கிட்ட எல்லாம் வரலாம். விரயம் என்றால் குருவை பொறுத்தவரையிலும் சுப விரயம். சுப விரயம் நடக்கத்தானே வேணும். நம்ம வீட்டில் ஒரு நல்ல காரியங்கள் நடக்கணும், திருமணம் நடக்கணும், ஒரு புதிய ஒரு தொழில் ஆரம்பிக்கணும், புதிய ஒரு வீடு வாங்கணும், பிள்ளைங்களுக்கு நல்ல ஒரு படிப்பு செல்வங்களை கொடுக்க வேண்டும். அதற்கு நல்ல ஒரு இன்ஸ்டிடியூஷன், நல்ல ஒரு கல்வி நிலையங்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். படித்து இருக்கக்கூடிய நமது பிள்ளைகள் நல்ல ஒரு இடத்துல செட்டில் ஆகணும். இது எல்லாமே நடக்கும் இந்த சுப விரயத்தினால. பன்னெண்டுக்கு வராது. அதோடு மட்டும் இல்லாமல் அந்த குரு பகவான் பனிரெண்டாம் இடத்திலிருந்து உங்களுக்கு சுகஸ்தானமான நாலாம் இடத்தை பார்க்கின்றார், துலாஸ்தானத்தை பார்க்கின்றார். சுகஸ்தானம் நாலாம் இடத்தை பார்க்கும்போது என்னாகும்? நம்மளுக்கு வேண்டிய ஐஸ்வர்யங்கள், சுகங்கள், வசதிகள் அனைத்தும் பெருகும். வீட்டில் மகிழ்ச்சி பெருகும், சந்தோஷமாகும். கொண்டாட்டங்கள், திருவிழாக்கள், பண்டிகைகள் என்று நீங்கள் அனுபவித்துக் கொண்டே இருப்பீர்கள் குடும்பத்தோடு. இதுவரையிலும் தாங்கள் இருந்து வந்த சிரமங்களிலிருந்தும் இறுக்கத்திலிருந்தும் இப்போ ஒரு நல்ல நிலையை அடைவீர்கள், மகிழ்ச்சியை அடைவீர்கள். குடும்பத்தில் குதூகலமாக இருக்கும். நாலாம் இடம். அதுக்கப்புறம் ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடம் என்ன? இதுவரையிலும் உங்களுக்கு கடன் தொல்லை, வழக்கு வாய்தாக்கள் மற்றும் நோய், எதிரிகள் ஆகியவற்றில் பயம் இருந்து கொண்டே இருக்கும். சிலருக்கு, எல்லோருக்கும் அல்ல, சிலருக்கு வாங்கியவர்களுக்கு இதுவரையிலும் அது ஒரு மிரட்டலாகவும், அது ஒரு அந்த அஷ்டம சனியில் வந்த சிக்கல்கள்லாம் இன்னும் விடுபடாமல் இருக்கிற மாதிரியே ஒரு பயம், பய உணர்வு. மனத்தில் எப்போவுமே தைரியம் இருக்கணும். தைரியம் இருந்தால் எந்த காரியமும் செய்யலாம். தைரியம் இல்லைன்னா சின்ன காரியத்தை கூட நம்ம செய்ய முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நிலை விலகி உங்களுக்கு எல்லாமே சாதகமாக மாறும். தைரியம் வரும். புதுசாக ஒரு தொழிலை ஆரம்பிப்பீங்க. அதுக்கு விடு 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 விடுன்னு எல்லா காரியங்களையும் செய்வீங்க. அது மாதிரி நோய், ரொம்ப நாளாக இருக்க நோய்க்கெல்லாம் இதுவரையிலும் எந்த வைத்தியமே மட்டுப்படாமல் இருக்கும்போது நீங்கள் போய் ஒரு பார்க்குறப்ப இடம் வந்து உங்களுக்கு சூட் ஆகும். சூட்டாகி ஒரு நல்ல நிலையை உண்டு பண்ணி நிவர்த்தி உண்டாகும். குடும்பத்தில் குதூகாலத்தோடு இருக்கிறதோடு மட்டுமல்லாமல் குடும்பத்தில் உள்ளவர்கள் பிள்ளை பாக்கியம் மற்றும் படிப்பு, வெளிநாடு செல்லும் யோகம் இவை அனைத்தும் வரும். வரவுகள் வந்து கொண்டே இருக்கும். சரி, நாலு ஆறோடு பார்த்தோட நிற்கிறாரா, எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. எட்டாம் இடம் பார்க்கும்போது என்னென்னா கல்த்திரஸ்தானம், அதுவும் ஒரு நல்ல இடத்தை பார்க்குறார். அப்போ நம்மளுக்கு ஆயில் சம்பந்தப்பட்டது, மற்ற உடல் நலம் இவை அனைத்திற்குமே அவர் மிகவும் நன்மையும் பயனையும் அளிக்கக்கூடிய ஒரு சிறப்பான இடங்களை பார்க்கின்றார். ஆக உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி வந்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு சனி பெயர்ச்சியுடைய பலனே ஆரம்பிக்குதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பான ஒரு குரு பெயர்ச்சி. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த குரு பெயர்ச்சியால் பயன்பெறக்கூடிய முக்கிய ராசிகளில் கடகராசியும் ஒன்றாக அமைகின்றது. ரிஷபம், துலாம், சிம்மம், தனுசு, கும்பம் இப்படி எல்லாமே இருந்தாலும் அதோடு இந்த கடகமும் ஒன்றாக மாறுகின்றது. ஆகவே அதிர்ஷ்ட ராசிகளில் குரு பெயர்ச்சியால் பலன் பெறக்கூடிய மிகவும் முக்கியமான ராசிகளில் ஒன்றாக கடகராசி நேயர்கள் அமைகின்றீர்கள். ஆகவே இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு ஆண்டு காலத்திற்கு மிகவும் சிறப்பையும் நன்மையையும் பயனையும் தரக்கூடிய நல்ல ஒரு குரு பெயர்ச்சியாக அமைகின்றது. வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.